இன்றைய இன்றியமையாத உடல் நல ஆரோக்கிய குறிப்புகள் மற்றும் பயனுள்ள குறிப்புகள் என்னென்னவென்று இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்வோம். எந்த பானங்களை குடித்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம் என்று தெரியுமா? பீட்ரூட் சாறு, தக்காளி சாறு, மாதுளை சாறு, சீரக தண்ணீர், செம்பருத்தி டீ, இளநீர் மற்றும் எலுமிச்சை சாறு ஆகிய பானங்களுக்கு இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை உள்ளது. இந்த பானங்களை அருந்தும் போது சர்க்கரை மற்றும் உப்பு சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் தினசரி போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவும். கண்களை எவ்வாறு பாதுகாப்பது மற்றும் பராமரிப்பது? கண்களை சுருக்கி விரிப்பது. இப்படி செய்வதால் நம் கண்களில் இரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கும். குறுகிய மற்றும் நீண்ட தூர பொருட்களை பார்ப்பது உங்களின் ஃபோக்கஸிங் அபிலிட்டியை சரி செய்யும். உள்ளங்கைகளை தேய்த்து கண்களின் மீது ஒற்றி எடுப்பது நம் கண்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். கண்களை எல்லா பக்கமும் சுழற்றுவதால் கண்களில் இருக்கும் மசல்கள் விரிவடையும். வறட்சியிலிருந்து கண்களை பாதுகாக்க அடிக்கடி கண் சிமிட்ட வேண்டும். கண்களின் ஆரோக்கியத்திற்கு இந்த பயிற்சிகள் மிகவும் அவசியமானது. கண் பார்வை நாளுக்கு நாள் மங்கிக் கொண்டே போகிறதா? தினமும் தேனுடன் உலர் திராட்சை சாப்பிடுங்கள். உங்கள் கண்கள் பிரகாசிக்கும், பார்வை கூர்மையாகும், கண்ணாடி அணிவதிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். வயிற்று பிரச்சனை, வயிற்றுப்போக்கு மற்றும் பலவீனத்தால் அடிக்கடி அவதிப்படுகிறீர்களா? ஒரு தேக்கரண்டி ஓமத்தை தண்ணீரில் கொதிக்க வைத்து கஷாயம் தயாரித்து வெது வெதுப்பாக குடிக்கவும். வயிறு வலுப்பெறும், வயிற்றுப்போக்கு நிற்கும் மற்றும் செரிமானம் சரியாகிவிடும். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதை தடுக்க இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இதற்கான எளிய உணவு முறைகள்: சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். குறைந்த கிளைசெமிக் குறியீடு உள்ள உணவுகளான முழு தானியங்கள், சிறுதானியங்கள், பருப்பு வகைகள் ஆகியவற்றை அதிகம் சாப்பிடவும். நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் கீரைகளை உணவில் சேர்க்கவும். காபி, டீ மற்றும் ஆல்கஹால் குடிப்பதை குறைக்கவும். இரவு நேரத்தில் அதிக தண்ணீர் குடிப்பதை தவிர்க்கவும். வெந்தயம் மற்றும் துளசி போன்ற பொருட்களை உணவில் சேர்ப்பது நன்மை தரும். பலாக்கொட்டையில் இத்தனை ஆரோக்கிய நன்மைகளா? நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சோகையை தடுக்கிறது. வைட்டமின் ஏ கண் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகளை வலுவாக்குகிறது. வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஆக்சிஜனேற்றிகள் சருமத்திற்கும் கூந்தலுக்கும் நல்லது. இதில் உள்ள சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஆகையால் பலாக்கொட்டையை வேக வைத்தோ, வறுத்தோ அல்லது குழம்பில் சேர்த்தோ சாப்பிடலாம். இதனால் பழத்தை சாப்பிடும்போது கொட்டைகளை வீணாக்காமல் பயன்படுத்துவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. உங்கள் உடல் எடையை குறைக்கும் ஒரு புத்துணர்ச்சியான தேநீர். ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணீரை ஊற்றி அதில் ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நசுக்கி சேர்த்து பின்பு ஒரு பெரிய லவங்கப்பட்டை குச்சியை சுடைத்து சேர்க்கவும்.
இதை 6 முதல் 8 நிமிடங்கள் வரை நன்கு கொதிக்க விடவும். அதன் பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி தேநீரை ஆற விடவும். ஒரு டம்ளரில் சிறிதளவு தேன் சேர்த்து தயாரித்து வைத்த தேநீரை மிதமான சூட்டில் இருக்கும் போது வடிகட்டி ஊற்றி நன்றாக கலந்து பருகவும். சுவையை அதிகரிக்க ஒரு துண்டு எலுமிச்சையை சேர்த்துக் கொள்ளலாம். இந்த தேநீரை தொடர்ந்து குடிப்பதனால் உங்கள் உடல் எடை படிப்படியாக குறையும் மற்றும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். பள்ளி அல்லது அலுவலகத்திற்கு செல்லும் நபர்களுக்கான சத்தான பானம். முதலில் ஒரு செவ்வாழை பழத்தை நறுக்கி வைத்து பின்பு பாதாம், பிஸ்தாவை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மிக்சி ஜாரில் நறுக்கிய தேங்காய் மற்றும் தண்ணீர் சேர்த்து கெட்டியான தேங்காய் பால் எடுங்கள். அதே ஜாரில் வாழைப்பழத் துண்டுகள், பாதாம், பிஸ்தா, ஒரு கப் காய்ச்சிய பால் மற்றும் வெல்லம் சேர்த்து நன்றாக அரைக்கவும். பின் இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதில் தேங்காய் பால் சேர்க்கவும். இறுதியாக ஊற வைத்த சப்ஜா விதைகளை சேர்த்து நன்கு கலக்கினால் சத்தான பானம் தயார். இந்த பானம் உடல் வெப்பத்தை குறைத்து உடனடி ஆற்றலை அளிப்பதுடன் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்க உதவும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.